இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கான ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்ல சம்பளம், அது மட்டும் இல்லாமல் நல்ல பெனிஃபிட்டும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் 3 வேலைகளுக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்கள் யாருக்கும் ஒரு ரூபா கூட பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வேலைக்கான முழு தகவலை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வேலைக்கான சலுகைகள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா 3 வேளை உணவு வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தங்குமிடமும் நமக்கு இலவசமாக வழங்கப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை உங்களுக்கு போனஸ் மற்றும் இன்க்ரிமெண்ட்டும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் அலவன்ஸும் இந்த நிறுவனத்தில் நமக்கு இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு நல்ல சலுகைகள் கொடுக்கக்கூடிய நிறுவனம் எந்த நிறுவனம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகளிர் விடுதி. இந்த நிறுவனத்துக்கு தான் தற்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது. இந்த நிறுவனத்துக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் 12 கிளைகள் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. என்னென்ன வேலைகளுக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரான்ச் சூப்பர்வைசர் வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் தேவைப்படுது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பேசிக் சேலரி பார்த்தீங்கன்னா 12,000லேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 15,000 வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 21 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 30 வயது வரையுடைய பெண்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நாம் பார்க்கக்கூடிய இரண்டாவது வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்ட் வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பேசிக் சேலரி 12,000லேருந்து உங்களுடைய அனுபவத்தை பொறுத்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 20,000 வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைக்கு என்ன ஸ்கில்ஸ்லாம் இவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸல் நாலேஜ் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டேலியில் 3 மந்த் ஆச்சு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டைப்பிங் நாலேஜும் இருக்க வேண்டியது அவசியம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 21 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 35 வயது வரையுடைய பெண்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட் வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனி கிராஜுவேட் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 21 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 30 வயது வரையுடைய பெண்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்க முடியும். இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பேசிக் சேலரி பார்த்தீங்கன்னா 12,000லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைக்கு இன்சென்டிவ்ஸும் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மற்றும் தமிழ் தெரிஞ்சிருக்க வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் தெரிந்திருந்தால் சிறந்தது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு.
நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, சென்னை பகுதியில தான் இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்த நீங்க தெரிஞ்சுக்க குடுத்திருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு மற்ற விவரங்கள நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்ப பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவல உங்களுக்கு தெரிந்த வேலை தேடக்கூடிய பெண்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.